அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நிறையா பசங்க வந்து பீட்ரூட் சாப்பிடவே மாட்றாங்க. பட் இது மாதிரி பீட்ரூட்டில் நீங்கள் ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிட்டு தாங்க வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதே போல் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதையுமே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 minutes அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் வெங்காயத்தை வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு சேஞ்ச் ஆகிட்டு வரணும். இந்த கலருக்கு சேஞ்ச் ஆனதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு Garam masala சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலாவை வந்து நல்லா பரட்டி விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஸோ நல்லா பரட்டி விட்ட பிறகு ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பீட்ரூட்டை வந்து நல்லா குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. அது கூட வந்து கொஞ்சம் போல் பச்சை பட்டாணியுமே சேர்த்துட்டு அந்த எண்ணெயோடவே வந்து நம்ம இதை நல்லா வதக்கி விடணும். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நமக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா தீர மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் கரெக்டாக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் எல்லாமே இது போல் வந்து பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நம்ம தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் அப்படின்னாலே ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தான் மெஷர்மெண்ட், இதுதான் கரெக்ட் இல்லையா? ஸோ நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப் அரிசிக்கு நான் 2 கப் அளவுக்கு நான் தண்ணியை சேர்த்துட்டேன். இது பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும்னு கிடையாது. நம்ம நார்மலாக வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த ரைஸ்லேயுமே செஞ்சுக்கலாம். பட் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் விசிலும் கொடுக்கணும், அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. தண்ணி இது போல் நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நான் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ரைஸை ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் போல் கட் பண்ண கொத்தமல்லியுமே சேர்த்துட்டு ரொம்ப கிண்டி விடாமல் லைட்டாக அதை ஃப்ளாட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் கொடுங்க. ரெண்டாவது விசில் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடலாம். நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா சாதம் வந்து ரொம்ப குழஞ்சிரும். ஸோ கரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பீட்ரூட் புலாவ். பார்க்கவே சும்மா கம கமன் தக தகன்னு இருக்குது பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சாதம் எல்லாமே குழையாமல் அந்த கலரோட பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எந்த விதமான கலருமே சேர்க்கலை, பட் இருந்தாலுமே அது பார்க்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சாப்பிட்றாத பசங்களுக்கு இது போல் வந்து பீட்ரூட் புலாவ் செஞ்சு பேக் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலி ஆகிட்டு தான் வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதே போல் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.